Good afternoon friends, Vijayadashami வாழ்த்துக்கள். கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. 2. இதுவரை செய்யாத முயற்சியை நான் செய்ய ஏற்றுக்கொள்கிறேன். எஸ்எல்சியை எட்டினால் போதும், நம் வீட்டு பையன் எஸ்எல்சியை பாஸ் செய்ய முடியாது என திட்டவட்டமாக நம்பிய குடும்பத்தில் அவர்கள் வீட்டு பையன் எஸ்எல்சியை மூச்சை பிடித்து கொண்டு பாஸ் செய்து இன்டர்மீடியட் சேர்ந்து 3 முறை தவறி 4ஆம் முறை 35 மார்க்குடன் பாஸ் செய்தான். அவனை பிஏ ஹானர்ஸ் சேர வேண்டும் என சொன்னபொழுது அவனுக்கு பீதி ஏற்பட்டது. பிஏ ஹானர்ஸ் மூலம் 4 வருஷ எம்ஏ படிப்பை 3 வருஷத்தில் முடிக்கலாம். ஆனால் பரீட்சை ஒரே ஒரு முறைதான் எழுதலாம். ஃபெயிலானால் மீண்டும் இன்டர்மீடியட் தான் நிலைக்கும். பிஏ ஹானர்ஸ் அட்மிஷன் வாங்குவது கஷ்டம். தான் இதுவரை அசுர பிரயாணம் செய்து வருவதால் இதைவிட அதிக முயற்சிக்கு இடமில்லை என பையன் பின் வாங்கினான். நீ செய்த முயற்சி அளவு கடந்தது சரி, ஆனால் முயற்சியின் தரத்தை குவாலிட்டி உயர்த்தினால் பலன் உண்டு. முயற்சியின் அளவை குவான்டிட்டி இனி உயர்த்த முடியாது. இதற்கு நீ சம்மதித்தால் நல்ல எதிர்காலம் உண்டு என்ற அறிவுரையை அவன் ஏற்றுக்கொண்டான். பிஏ ஹானர்ஸ் முதல் நிலையில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பல்கலைக்கழகத்தில் முதலாவதாக தேறி எம்ஏ லிட்ரேச்சர் பெற்று வெளியே சென்று மீண்டும் எம்ஏயும் பிஹெச்டியும் பெற்று பல்கலைக்கழக பேராசிரியராகவும் ஆனான். இன்று வரை உள்ளதை விட உயர்ந்த நிலை ஒன்றுண்டு. அதை அடைய செய்யும் முயற்சிக்கு உள்ள பலனை கனவிலும் நாம் கருத முடியாது. அப்படிப்பட்ட முயற்சியே அன்னை வழிபாடு. அன்னை வழிபட அதைவிட சிறந்த முறைகள் இல்லை. அன்னார் வாழ்வில் அன்னை அளவிலிருந்து செயல்படுவார்கள். வாழ்வே வழிபாடாகும்.